எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன் மக்களே. நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல அவங்களோட வெற்றி சதவீதங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேட்டூர் தான் பார்க்க போறோம். சேலம் மாவட்டத்தில் இருக்க மேட்டூர் தொகுதி பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேட்டூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே 15 முறை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 15 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக 1977, 1980, 1984, 1991, 2001, 2016 வெற்றி பெற்றிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 2006லயும் 2021லயும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1952லயும் 1962லயும் வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐஎம் வந்து 1989லயும், த பிரஜா சோசியலிஸ்ட் பார்ட்டி வந்து 1967, 1971ல வெற்றி பெற்றிருக்காங்க. தேமுதிக அதிமுக கூட்டணியில இருந்தப்போ 2011ல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல டிஎம்கே 1996ல மட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல 15 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக 6 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 2 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 2 முறையும், சிபிஐ 1 முறையும், த பிரஜா சோசியலிஸ்ட் பார்ட்டி 2 முறையும், தேமுதிக 1 முறையும், டிஎம்கே 1 முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மேட்டூர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில் இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள் பார்க்க போறோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா, மூத்த அரசியல்வாதியான எஸ் செம்மலை அவர்கள் தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காரு. இது எங்களுக்கு நெய்பர் தொகுதி தான் வரும். பவானிக்கு பக்கத்துல இருக்கிற மேட்டூர் தொகுதி தான். அந்த வகையில பார்க்குறப்ப எஸ் செம்மலை அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் மிக முக்கிய பொறுப்புல இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரு 72,751 வாக்குகளும் 35.40% பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து டிஎம்கே சார்பில் எஸ்.ஆர். பார்த்திபன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 66,469 வாக்குகளும் 32.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு போட்டியிட்டப்ப ஜி.கே. மணி அவர்கள், அதாவது முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக இருந்தார். அவர் ஜி.கே. மணி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 49,939 வாக்குகளும் 24.30% பெற்று மிகப்பெரிய வாக்குகளை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக கூட்டணியில் அங்க வகித்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எஸ் சதாசிவம் அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் 97,055 வாக்குகளும் 44.90% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் சீனிவாச பெருமாள் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் 96,399 வாக்குகளும் 44.60% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தாம் தமிழர் கட்சி சார்பில் சி மணிகண்டன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 9,109 வாக்குகளும் 4.2% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மேட்டூர் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம 2 மக்களவைத் தேர்தல்கள் பார்க்க போறோம். 2019, 2024. 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இது வந்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியாக வரும். தருமபுரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே தான் 2019 வெற்றி பெற்றாங்க. டிஎன்வி செந்தில்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 1,05,555 5005 வாக்குகளும் 50.16% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாரு. அதே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அங்கம் வகிச்சாங்க. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அவர் இப்ப தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து போட்டியிட்டு நம்மளுக்கு வந்து 86,086 வாக்குகளும் 41.12% பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் ருக்மணி தேவி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 5,369 வாக்குகளும் 2.56% மட்டுமே பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்றாங்க. திமுக சார்பில் ஏ மணி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 71,190 வாக்குகளும் 34.01% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அவருக்கு எகெனஸ்டா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவரோட மனைவியான சௌமியா அன்புமணி அவர்கள் தான் போட்டிட்டாங்க என்டிஏ சார்பில். 66,187 வாக்குகளும் 31.62% பெற்று கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த தனிச்சு தான் போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பாஜக இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு வாக்குகள் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு இங்க இருக்கு. ஸோ அந்த வாக்குகள் அப்படியே ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. அடுத்து அதிமுக சார்பில் ஆர் அசோகன் அப்படிங்கிறவர் தனிச்சு போட்டிட்டாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு போட்டிட்டு 58,083 வாக்குகளும் 27.75% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 13,880 வாக்குகளும் 6.63% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மேட்டூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். கடந்த 4 தேர்தல்களில் இந்த அதிமுக, திமுக, நாம் தமிழர் எல்லாம் எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வாக்குகள் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டில் 2016 35.40%, 2019 41.12%, 2021 44.90%, 2024 27.75% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 32.30%, 2019 50.16%, 2021 44.60%, 2024 34.01% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வாங்கியிருந்தாலும் வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா 1996ல மட்டும்தான் இந்த டிஎம்கே வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்டூர், அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்க நிறைய தொகுதிகள் அவங்களுக்கு கொஞ்சம் எட்டாக்கனியாவே இருக்கு. அதுவும் மேட்டூர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் மேல மிகப்பெரிய அளவில் ஊழல் குற்றச்சாட்டு வந்த 1996 தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெற்றி பெறவே இல்லை இந்த இடத்துல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த 3 முறையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தலைமையிலான, அது கடந்த 3ங்கிறத விட கடந்த 5 முறையும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இதை எப்படி திமுக சமாளிச்சு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.5%, 2019ல 2.56%, 2021ல 4.2%, 2024ல 6.63% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் ஒரு குறைந்த அளவிலான வாக்குகள் தான் இந்த மெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துல அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த வாக்கு வங்கியிலேயே தெரியுது. ஸோ அது எந்த அளவுக்கு, ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து நாம் தமிழருக்கும் டிஎம்கே ஏடிஎம்கேக்கெல்லாம் மிகப்பெரிய அளவு சோதனை காலம்னு நினைக்கிறேன். ஏன்னா டிவிகேங்கிற ஒரு கட்சி வந்ததுலேருந்து இவங்க 3 பேர்த்துக்கும் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் சரிவரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அது சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம மேட்டூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். மேட்டூர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2,45,596 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இது வந்து வாக்காளர்கள் தொகுதி வாக்காளர்கள் வரையறுக்கப்பட்ட பிறகு எடுத்த ஸ்டேட்டஸ். ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 2,45,598 பேர் இந்த 96 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,24,277 ஆண்களும் 1,21,303 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 16 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்த்துடலாம். 42,006 ஆண்களும் 17.10% அதாவது ஆண்கள் இருக்காங்க. 41,000 பெண்களும் 16.69% பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 53,191 ஆண்களும் 51,918 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 29,081 ஆண்களும் 28,385 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஆண்கள் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா சேலம் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு போன கடந்த இதுலையும் பார்த்தப்போ ஓமலூர்லையும் அதிகமாக இருந்தாங்க, இங்கேயும் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில மிகப்பெரிய அளவில் வந்து ஆண்கள் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியுது. அடுத்து மேட்டூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 8 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 1989ல 58%, 1991ல 63%, 1996ல 65.70%, 2001ல 55.80%, 2006ல 69.70%, 2011ல 79.60%, 2016ல 78.30%, 2021ல 78.70% வாக்குகளை பெற்று மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிட்டு தான் இருக்கு. ஆனால் 5க்கு 4 பேர் வந்து இந்த இடத்துல வாக்குகள் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 78.87% வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அதை கண்டிப்பாக மக்கள் எல்லாம் சேர்ந்து 100 பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல அந்த எனக்கு மிகப்பெரிய ஆசை இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, ஏடிஎம்கே வந்து அதாவது அதிமுக கூட்டணி 40.10% வாக்குகளும் 81,419 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு இது வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அவங்க வந்து இவ்வளவு வாக்குகள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு இப்பதான் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு நல்ல க்ரோ ஆகிட்டு வராங்க. ஏன்னா மேட்டூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் சிம்மலை அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அவங்க பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது இவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, மேட்டூரை போன தடவை எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் இந்த தடவை வந்து அதை வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த முறையும் அவங்க ஏன்னா இந்த இந்த வாக்குகளை வச்சு பார்க்குறப்ப கொஞ்சம் நியர்பை வந்துருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த நியர்பை வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 37.47% 75,757 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கட்சியில் இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவங்களோட கூட இருக்க காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து இந்த இடத்துல வந்து அவங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏடிஎம்கே கூட்டணியோட இருக்காங்க. ஸோ ஐயா அவர்கள் வந்து நம்ம டிஎம்கேவோட போறதா சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3% வாக்குகள் வந்து இந்த இடத்துல கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையை வச்சு நான் இதை சொல்றேன். கண்டிப்பா வந்து இது எப்படி வேணா சரி. ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி நான் கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து ஒரு முன்னோட்டம் திட்டம் மாதிரி கொடுக்குறேன். கண்டிப்பா வந்து ஒரு குவான்டிட்டி அரைவ் ஆகும். அதாவது பார்த்தோம்னா மார்ச் 15க்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு குவான்டிட்டி அரைவ் ஆகும். அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூட டிஸ்கஸ் பண்ற மக்களே. கண்டிப்பாக வந்து அது அரசியல் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆலோசனையா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் 6.81% 13,182 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இங்க இருக்கிற இந்த இந்த இடத்துல வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து சுவாரஸ்யமா அவங்க வாக்குகளை வந்து இந்த பெறவில்லை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தடவையும் அந்த மாதிரி கம்மியான வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால 13,182 வாக்குகள் பெறுவதற்கு அதிகபட்சம் குறைந்தபட்சம் வாக்குகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. இதே வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நல்ல வாக்குகள் வந்து அவங்க செலுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்காக அவங்க மிகப்பெரிய அளவில் கூட்டணி அமைச்சாங்கன்னா மட்டும்தான் முடியும். அது பாட்டாளி மக்கள் கட்சின்னு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில ஒரு கணிசமா இருக்க காரணத்தினால கண்டிப்பா அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது உறவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, 11.85% வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 22,951 வாக்குகள் மினிமமா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களோட அந்த விஜய் அவர்கள் ஒரு நடிகர் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய அளவில் பரிச்சயமா இருக்க காரணத்தினால மக்களுக்கு ஈஸியா கொண்டு போய் சேர்த்த முடியுது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில மினிமமா வாங்குறதுக்கு விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அது எந்த வகையில எப்படி வந்து, ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் மேட்டூர் பக்கம்லாம் அவரை பத்தி பேசுறாங்களே தவிர அந்த பக்கம் வந்து அவர் பிரச்சாரம் பண்ணல. ஸோ அவர் சேலத்துக்கே நான் வரல, ஈரோட்டுக்கு வந்திருக்காரு. பட் ஆனால் அது ஈரோடும் செங்கோட்டையன் அவர்கள் காரணத்தினால தான் வந்திருக்காரு. அது ஈரோடு திருப்பூர்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து ஈரோடு திருப்பூர் பார்டர் தான், விஜயமங்கலம். ஏன்னா நான் பக்கத்துல தான் இருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா விஜயமங்கலம் பார்டர் தான் அது. ஸோ திருப்பூர்ல இருந்து திருப்பூரும் 30 கிலோமீட்டர், ஈரோடும் 30 கிலோமீட்டர். ஸோ ரெண்டு பேத்துக்கும் நடுவுக்கால தான் வந்து அந்த அந்த பிரச்சாரமே இருந்துச்சு. ஸோ அதனால கூட்டமும் மிகப்பெரிய அளவில் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் வந்து சேலம் பக்கம் இங்கே வரல. ஸோ சேலம் பக்கம் வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் விஜய் அவர்களுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னா, ஒரு அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு தான் போறாரு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு என்னன்னா, நீங்கள் அதே இது பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடத்துல கூட பேசி போயிட்டாரு. ஏன்னா அது 2 தொகுதி தான். அது சொல்கிற சரௌண்டிங்லாம் மொத்தமாகவே 4 4 தொகுதி தான் இருக்கும். ஸோ அந்த வகையெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சேலங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு கோட்டையாக இருக்குது. அந்த இடத்துல வந்து மக்கள் அதிகமாக இருக்காங்க. பார்க்கலாம் விஜய் அவர்கள் எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி கூட்டணிகள்லாம் அமைந்தது அப்படின்னா மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ப்ரொஜெக்ஷன் தான் மக்களே. இது வந்து இன்னும் டிசைட் ஆகல. நிறைய டிசைட் ஆயிடுச்சு, பட் டிசைட் ஆகாதது சில இருக்கு. ஸோ அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தேமுதிக என்ன இணையல. ஸோ அவங்க போனாங்கனாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் சரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 40.10% வந்து வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன் இந்த இடத்துல வந்து செம்மலை அவர்கள் இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க, நீங்க ஏன் அதிகமாக போட்டிருக்கலாமேன்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்திருக்குல்ல, ஸோ அவங்களுக்கு வாக்குகள் மிகப்பெரிய அளவில் பிரியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பிரிஞ்ச வாக்குகள் தான் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இவ்வளோ வாக்குகள் வந்து இழக்கிறதுக்கான காரணமா இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த இடத்துல வெற்றி பெற போறது என்னமோ அதிமுக கூட்டணி தான். ஸோ இருந்தாலும் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுறோம். ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு கிராஃப் பார்த்துக்கணும் மக்களே. அதிமுக நின்னா ஒரு மாதிரி கிராஃப் வரும், அதிமுக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சுன்னா ஒரு கிராஃப் வருது. நீங்களே நினைச்சு பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஒரு அனலைஸ் சொல்றேன்னா நீங்களே பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செம்மலை அவர்கள் 35.40% வாங்கியிருக்காங்க. அதே ஜி.கே. மணி அவர்கள் 2016 தேர்தலில் 24.30% வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த 30ம் 24ம் சேர்ந்தா 54 வரும், 54% வரும். ஆனால் 2021ல 44% தான் வந்துச்சு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா த ஸ்கிப்ட் பீப்புள் வந்து 5% பீப்புள் டு 8% பீப்புள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதுல, ஏன்னா அதிமுகவை சார்ந்தவங்களே கூடாதுன்னு என்ன நினைக்கிறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. பட் ஆனால் இது நடக்குது. ஏன்னா நீங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே கூட்டணியிலேயே இது நடந்திருக்கு. நான் நிறைய அனலைஸ் பார்த்தேன். அதுல இதுல எப்படி இருக்கு அப்படின்னா டிஎம்கே நிக்கிறப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி வருது. அது அதே வந்து காங்கிரஸோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, இல்ல சிபிஐ, சிபிஎம்மோ, ஏன்னா அவங்களோட தொகுதி உடன்பாடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, இந்த இடத்துல அவங்களுக்கு பலம் இல்லை, அதனால நான் தொகுதி வந்து இவங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதை கூட்டணி கட்சிகள் உணர்ந்து தான் வாங்கிட்டு போறாங்க நம்ம. ஏன்னா இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல வந்து எனக்கு இருக்கிற ஸ்ட்ராங்கா வச்சுதான் அவங்க ஜெயிச்சிருக்காங்களே தவிர இவங்களுக்கு இங்க இருக்கிற அந்த கிரேஸை வச்சு ஜெயிச்சாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நம்பிக்கையில தான். ஏன்னா 23 தொகுதி கொடுத்துருக்காங்க, ஆனால் 5 தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க. மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய இடம் பார்த்தேன். பட் ஆனால் அதெல்லாம் இப்போ நான் முழுசா விவாதிக்க முடியல. ஸோ இருந்தாலும் சொல்றேன், இந்த இடத்துல வந்து 40.10% வாக்குகள் அரை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் இருக்க காரணத்தினால 37.47% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் எங்க நெய்பர் தொகுதி அப்படிங்கிற காரணத்தினால எனக்கு பக்கத்து தொகுதி தான். ஸோ நான் மேட்டூர்லாம் போறப்ப பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய அளவில் அவங்க ஆக்டிவா அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரியுது. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னன்னா இந்த குளத்தூர் போற வழியில நிறையா இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ டிஎம்கேக்கு அது மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதனால 37.47% வாக்குகள் வந்து கண்டிப்பா இந்த கூட்டணிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கணும் அப்படின்னா மக்கள் எல்லாமே மாற்றம் அடைந்து கண்டிப்பா வந்து இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு வந்து அந்த அவங்களோட வாக்கு வங்கியும் இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ ஏன்னா அந்த 2016 தேர்தலில் 2-3% தான் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அவங்களும் நெருங்கி வந்துருவாங்க மக்கள். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுக இணைஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6.81% வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லா இடத்துலையும் அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயும் சொல்லல மக்களே. ஸோ அவங்க கூட்டணி அரே பண்ணாதான் அவங்களுக்கு வாக்குகளே அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவங்க குறைந்தபட்ச வாக்குகள் தான் வச்சிருக்காங்க. ஸோ 6.81% வந்து மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு 11.81% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்பதான் வந்து அவங்க கட்சிக்கு தொடங்கி 2 வருஷம் ஆச்சு, டெபியூட் தேர்தலை சந்திக்க போறாங்க. அவங்களுக்குன்னு ப்ரீவியஸ் ஸ்டேட்டஸ் இல்லை. ஸோ இங்க இருக்கிற இளைஞர்கள் வாக்கு நிலவரங்களை வச்சு தான் நம்ம வந்து இதை எடுத்திருக்கோம். ஏன்னா வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 32% அப்போ 32 to 40% வந்து 35 வயசுக்குள்ள இருக்காங்க. ஸோ 35 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க 40% இருக்காங்க மக்களே. அப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களை பிடிச்ச 11% வாக்குகள் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு மேல மக்கள் வந்து சரி புதுசா வராங்க, என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5% போக போறாங்க. ஸோ இதெல்லாம் கலந்து கூட விஜய் அவர்களால் மிகப்பெரிய அளவில் ஓவரால விஜய் அவர்களால் 18% மினிமம் வாங்க முடியும். 18% மினிமம் 18%க்குள்ள வாங்க முடியும். அதுக்கு மேல வாங்குறதுங்கிறது விஜய் அவர்களோட பிரச்சாரத்திலேயோ அந்த மக்கள் அந்த கழக நிர்வாகிகளோட முயற்சியில தான் இருக்கு. அதை எப்படி பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும். நீங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு மோட்டிவே சப்ஸ்கிரைப் பண்றது தான். ஏன்னா நானும் இந்த இந்த சேனல் தொடங்குனதுலேருந்து எப்படா வருவாங்க, எப்படா வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாங்க வந்து என்னோட ஒன்றிணைங்க. நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித் தரேன். எல்லாத்து மக்களுக்கும் அரசியல்னா இப்படி தான் இருக்கும். இந்த மாரி தான் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றதுக்கு மிக ரொம்ப மிக அளவுல தயாரா இருக்கேன். ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.